ஆமா ஆமா சரசு, ஆஸ்பத்திரியில தான் இருக்கேன். இந்தா இப்ப நல்லா தான் கிடக்கா. ஒரு ஊசி போட்டுட்டு போயிருக்காரு டாக்டர். ஒண்ணும் இல்ல, ஒரு அரை மணி நேரத்துல டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு இருக்காரு. இன்னும் உமா வீட்டுக்காரன் யாரும் வரல. அதான் வீட்டால் விட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்ல. அதான் பார்த்தேன், நான் வீட்டுக்காரன் வருவானான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்துகிட்டு இருக்கேன் நான் போல இருக்கு. சரின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு இப்பதாக்கா விஷயம் தெரியும். விஷயம் தெரிஞ்சுதான் சரி உங்களை பார்த்து என்ன ஏதுன்னு பேசலான்னு வந்தா பிள்ளைகள் சொல்லியாலதான் நீங்கள் தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டியேன்னு. அதான் சரி உமா எப்படி இருக்கா என்னன்னு உங்களுக்கு ஒரு போன் அடிச்சு கேட்போமே நினைச்சுக்கிட்டு போட்டேன். சரிக்கா, அப்ப பார்த்து வாங்க. நல்லா இருக்கால உமா? ஒன்றும் பிரச்சனை இல்லல்ல? ஆமா ஆமா சரசு, ஒரு பிரச்சனையும் இல்ல. இந்தா நல்லா தான் கிடக்கா. பியாதி எடுப்பா, எதுக்கு போய் பாம்பை பிடிச்சாலோ தெரியல. பாம்பு கறி வச்சுதுங்களா நினைச்சிருப்பாளோ என்னமோ. சரிக்கா, எல்லாம் நேரில் பேசிக்கிடுவோம். சரி அப்ப நான் வைக்கேன். ஆ சரி சரசு, இந்தா உமா வீட்டுக்காரனும் வந்துட்டா. இனிமே பார்த்து கிளம்பி வாரோம். ஆ சரிக்கா. எப்ப சின்ன பொண்ணு இந்த பாட்டுக்கு ஆடுவோமா? மச்சாமீச வீச்சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போனேன் பம்பரமா. அந்த பாட்டுக்கு ஆடுவோமா? அட சோனி நல்லா பாடுறிய நீ. அட நீங்க வேற சித்தி சும்மா இருங்க. <laughs> சரி சரி, நீங்க ஆடுங்க ஆடுங்க. ஏதாவது பூமாரி வாரியா இருக்கியா? நாங்க இருக்கேம்மா, கொஞ்சம் கழிச்சு வாரேன் வீட்டுக்கு. ம் சரி, என்னமோ பண்ணுங்க. நான் வாரேன், கொஞ்சம் வீட்டுல படுத்து எந்திக்க போறேன்ப்பா, தலை வலிக்குது எனக்கு. எப்ப சின்ன பொண்ணு வாரியா எப்படி?
எப்ப சோனி, இந்த பாட்டுக்கு நம்ம ட்ரெயினில் வச்சு ஆடணும், ஞாபகம் இல்லையா?
அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. இப்ப ஆடணுமா வேண்டாமா?
எப்ப இங்க தெருவில் வச்சு ஆட போறியதுக்கு?
ஆமா, அங்க யார் இருக்கா? நம்ம மட்டும் தானே இருக்கோம்.
தெருவில் வச்சு ஆடுனது அம்மைக்கு தெரிஞ்சுது, அம்மா காலை முறிச்சு வீட்டில் போட்டுருவா பார்த்துக்க.
அம்மா இங்க இங்கேயா இருக்கா? அம்மைக்கு தெரியவா போகுது?
அம்மா இங்க இல்லை, ஆனால் யாராவது பார்த்துட்டு உங்கள் பொண்ணு இப்படி ரோட்டில் தெருவில் நின்று ஆடிச்சின்னு போய் சொன்னாவன் வையி, அதுக்கப்புறம் அம்மா அவ்வளோதான், காலை முறிச்சு கடையில் போட்டுருவா, அவ்வளோதான் பார்த்துக்க சொல்லிட்டேன்.
அட நாங்க விநாயகர் சதுர்த்திக்கே ஃபங்க்ஷன் வச்சு அதுல டான்ஸ் ஆடலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம் நானும் சின்ன பொண்ணும். நீ என்னன்னா இதுக்கே இப்படி சொல்ற? அதுக்கு தான் இப்ப சின்ன பொண்ணு நானும் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு பார்த்தோம். அதான் என்ன பாட்டுன்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த பாட்டை சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அம்மா கிட்ட அடி வாங்கி செத்துறாத பார்த்துக்க.
அதெல்லாம் அம்மையை நான் கன்வின்ஸ் பண்ணிடுவேன். பெரிய பொண்ணத்தெல்லாம் இருக்காவல்ல, பாத்துக்கிடுவாவ.
எப்ப சோனி ஆடுறத பார்த்தா எனக்கே ஆசையா இருக்கும். ஆனா எனக்கு தான் ஆடவே வராது.
எப்ப பூமாரி, ஆடுறதெல்லாம் என்ன கஷ்டமா? ஈஸி தான். சும்மா கையை காலை அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நளினமா ஆட்டுனா போதும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதான் டான்ஸு. அதுவும் நம்ம ஆடுறது தான் டான்ஸு. வா, நான் உனக்கு சொல்லி தரேன்.
ஐயோ வேண்டாப்பா, எனக்கெல்லாம் ஆட வராது. நான் சும்மா சொன்னேன். ஆனா எனக்கு ஆட ஆசையா தான் இருக்கும்.
அதான் வாங்கம்லா, நீ சொன்னா கேட்க மாட்டா. வா, உனக்கு நான் சொல்லி தரேன்.
வேண்டாம் வேண்டாம் சோனி, எனக்கு பயமா இருக்கு.
அட வாங்கம்லா.
ஐயோ செத்த இன்னைக்கு.
உனக்கு தான் டான்ஸ் சொல்லி தர நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ற? வா வா, நம்ம ரெண்டு பேரும் ஆடுவோம்.
எவ எவ சோனி வேண்டாம், எனக்கு கூச்சமா இருக்கு.
ஏக்கா என்னாச்சுக்கா இவளுக்கு?
எப்ப நீ இப்பதான் வாரியா?
ஆமாக்கா, எனக்கு இப்பதான் விஷயம் தெரியும். தெரிஞ்சதான் ஆபீஸ்ல லீவு போட்டுட்டு ஓடியாரேன். என்னக்கா ஆச்சு இவளுக்கு? எப்படி இவ்வளவு பாம்பு கடிச்சது? இப்ப என்ன சொன்னாவ டாக்டரு? இங்க எதுவும் சரியில்லைன்னா வேணா ஏதாவது நாட்டு வைத்தியம் கை வைத்தியம் ஏதாவது வேணா போய் பாப்போமாக்கா?
அட அட செல்வண்ணே, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையா.
என்னம்மா பெரிய பொண்ணு சொல்ற? ஒன்னும் பிரச்சனை இல்லையாம்மா? விஷத்தெல்லாம் எடுத்துட்டாவளா?
எப்ப தம்பி, நீ பயப்படுற அளவுக்கு விஷப்பாம்புலாம் ஒன்றும் கடிக்கல உன் பொண்டாட்டிய. இந்த பச்சை பாம்பு தான் கடிச்சிருக்கு. செடி வெளில கிடக்கும்ல அந்த பாம்பு. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டான்ட்டாவ டாக்டர்.
அப்படியாக்கா? நான் கூட பதறி போயிட்டேன் பாம்பு கடிச்சிட்டுன்னதும்.
அட என் புருஷனுக்கு என் மேல என்ன பாசம் இருந்திருக்கு. நான் கூட இவரை தப்பா நினைச்சிட்டேன்னா கொஞ்ச நேரத்துல.
இன்னொரு அரை மணி நேரத்துல உன் பொண்டாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம், பயப்படாத என்ன.
அட செல்வம் வந்துட்டியாப்பா?
ஆ ஆமாண்ணே, இப்பதான் வந்தேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, உன் பொண்டாட்டியே நல்லா பார்த்துக்க.
ஆ சரிண்ணே.
சரி லட்சுமி, நம்ம போவோமா வீட்டுக்கு?
போவோம் இருங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க? அவன் என்ன அரை மணி நேரத்துல இவளை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாள்ல, சேர்ந்தாப்புலே போயிருவோம் இனிமே.
இல்லை லட்சுமி, எனக்கு வேலை கிடக்கு, நீ வந்தன உடனே வீட்டில் விட்டுட்டு போயிடுவோம்ல.
எங்க தோட்டத்துக்கா போறீங்க? இனிமே இன்னைக்கு இனிமே தோட்டத்துக்கு போக வேண்டாம், இனிமே வீட்டுல கிடங்க, பாத்துக்கிடலாம். அப்புறம் நாளைக்கு தான் இனிமே காலையிலே போவியல்ல, அப்புறம் என்ன?
அட லட்சுமி, நான் இப்போ தோட்டத்துக்கு போகல. அங்கே எங்கள் அக்கா வீடு ஷிஃப்ட் பண்ணுறாள்ல, பொருள் கிருளெல்லாம் இறக்க வேண்டியது ஏற்ற வேண்டியது இறக்க வேண்டியது, அங்கே ஷிஃப்ட் பண்ண வேண்டிய வேலைலாம் கிடக்கு போல இருக்கு. அதான் அக்கா போனை போட்டு வர முடிஞ்சா கொஞ்சம் வாயான்னா, அதான் நான் அங்கே போகலான்னு பார்க்கேன். அதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேன்.
அதானே பார்த்தேன், இன்னும் அங்க பொருளை அரேஞ்ச் பண்ணதுக்கு போறேன்னு சொல்லலையேன்னு பார்த்தேன். சொல்லிட்டியாரா? உங்க அக்கா, அக்கா வீட்டுக்காரு, அக்கா பிள்ளைலன்னு அவளும் கிடக்குல்ல, அவியல் செய்ய வேண்டியதானே. மொபைலும் கடைக்கு போயிருவாவ, அவிய அக்கா வீட்டுக்காரன் கடையில போய் உட்கார்ந்து சம்பாதிப்பாரு. இவரு தோட்டத்து வேலையை செய்யாம இவரு போய் அங்க உட்கார்ந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. என்னமோ வேலைக்காரங்கனங்க. எதுக்கு நீர் அங்க போனீங்க?
அட லட்சுமி, ஒரு ஒத்தாசைக்கு கூட பிறந்தவன் போகக்கூடாதுன்னா இருக்கு.
அங்க ஆள் இல்லைன்னா பரவாயில்ல, ஆளுதான் அவ்வளவு பேர் கிடக்காவல, அதுக்கப்புறம் என்னத்துக்கு நீருங்க? ஒவ்வொரு வீட்டு பொருளெல்லாம் அவிய தான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காவல. எல்லாம் நாங்களும் தானே செய்யறோம். நீர் இல்லைனாலும் நாங்களும் பொம்பளை அல்வா தானே மூணு பேரும் செஞ்சுட்டு கிடக்கோம் வீட்டுல பிள்ளைல நாங்களும். அங்கதான் அவிய தான் வாராவல வீட்டுல எல்லாம் செய்யறதுக்கு.
லட்சுமி, சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத பார்த்துக்க எல்லாத்துக்கும். நீ இப்போ வாரதா இருந்தா வா என் கூட, இல்லைன்னா நீ எப்போ வருவியோ வா, நான் போறேன். இப்போ என் கூட வர போறியா இல்லையா?
லட்சுமி அக்கா நீங்க போங்கக்கா, இந்தா எங்க வீட்டுக்காரர் வந்துட்டார்ல, இனிமே நான் அவர் கூட பார்த்து வாரேன். இன்னும் அரை மணி நேரத்துல தான் போலான்னு சொல்லியிருக்காவல்ல, நான் பார்த்து வாரேன், நீங்க போங்க உங்க வீட்டுக்காரர் கூட.
ஆமாக்கா, அதான் அண்ணே உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாவல்ல, என்ன போயிட்டு வாங்கக்கா. நான் இனிமே உமால பாத்துக்கிடுறேன்.
அதுக்கு இல்ல தம்பி, இவரு சும்மா மினிக்கிக்கிட்டு அலையாரு. இவரு போறதா இருந்தா போட்டோம், நான் பாத்துக்கிட்டேன். எனக்கு என்ன வரையா தெரியாது, வீட்டுக்கு வழியா தெரியாது. இவரு என்ன நீ ஐயா அக்கா வீட்டுக்கு போயிட்டு எப்படி வீட்டுக்கு வராருன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
இதோட நீர் வீட்டுக்கு வராம அப்படியே உங்க அக்கா வீட்டுல இருந்துக்கிடும். இப்ப என்னைய விட்டுட்டு போறதா இருந்தா.
ஓ, உனக்கு அவ்வளோ திமிரு ஆகி போச்சு என்ன? சரி, நான் இருந்துக்கிடியே, நீ என்ன நீயும் வா, நான் போறேன்.
என்ன என்ன நில்லுங்கண்ணே.
என்ன தண்டபாணி என்ன?
தம்பி போட்ட விடுங்க, எங்க போயிட போறாரு? போயிட்டு வீட்டுக்கு தான் வருவாரு, அப்ப பாத்துக்கிட்டீங்க. லட்சு, நீங்க தண்டபாணி அண்ணன் கூட போங்க, நாங்க தான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவோமே. அப்புறம் எதுக்கு போட்டுட்டு நீங்க அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு அடக்கிய? ஐயா, நான் இப்ப அதுக்கு சண்டை போடல, உன்னாலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவரு அங்க அவிய அக்கா வீட்டுக்கு போய் பொருள் எடுத்து கொடுக்கறதுக்கு நிக்காரு. அங்க வேலைக்காரங்க வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கலான்னு அதுக்கு தான் போறேன் போறேன்னு இப்ப கிளாச்சுக்கிட்டு போறாரு, வேற ஒன்றும் இல்லை. அங்க என்ன வீட்டுல வந்து இருந்து கரெக்டாவா போறாரு? எந்த போட்டேன்னு அப்புறம் பாத்துக்கிட்டேன் அவரை. நம்ம உங்களை டிஸ்சார்ஜ் பண்ண அப்புறம் சேர்ந்து போவோம். ஆ சரிக்கோ. எங்க உங்க அம்மாவாங்க சொன்னாவ நான் ஆஸ்பத்திரியில இருக்கேன்னு?
இல்ல, பாடகட்டியவன் போன் பண்ணான்.
என்னது, பாட கட்டியவன் போன் பண்ணானா?
ஆமா, பாடகட்டியவன் ஓலை வெட்ட போறேன், எப்போ எத்தனை மணிக்கு போல கொண்டு வரணும், என்ன அது எத்தனை மணிக்கு பாடி இருப்பியன்னு கேட்டான். அதான் என்ன இப்படி கேட்கன்னு அப்பதான் விஷயத்த சொன்னான். உங்க அம்மா தான் ஃபோன் பண்ணி பாடகட்ட சொன்னாவேன்னு. அதனாலதான் என்ன ஏதுன்னு மறுபடியும் அம்மைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருக்காவலான்னாவ. அதான் சரின்னு உன்னைய பார்க்க ஓடி இருந்தேன்.
பாத்தியலா உங்க அம்மைக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும், அதுக்குள்ள பாடைக்கு போன் பண்ணி பாடை கட்ட சொல்லியிருக்கேன்னு எனக்கு. இதே மாதிரி தான் அன்னைக்கு நான் கிணத்துக்குள்ள விழுந்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே அது எனக்கு சவப்பட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. எப்ப நான் மண்டையை போடுவேன்னு தான் இருக்கு உங்க அம்மா.
அப்படியெல்லாம் இல்ல உமா, எங்க அம்மா கிட்ட கேட்டேன், என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு. அப்பதான் விஷயத்த சொன்னான். ரொம்ப சீரியஸா கிடக்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்களாம். அதான் எல்லாம் ரெடி பண்ணணும்ல, வேற ஏதாவது போலீஸ் கீசு அது இதுன்னு ஏதாவது ஆகி போச்சுன்னா போஸ்ட் மார்ட்டம் பண்ணி பிச்சு பிடுங்கி போடுவாவ. செத்தப்புறமா அவளுக்கு எதுக்கு கஷ்டம், நல்லபடியா அடக்கம் பண்ணுவோம், அதுக்காண்டி தான் நான் அப்படி பண்ணேன் யாருன்னா. அந்த சரி அவ சொல்லியதும் சரிதானேன்னு தோணிச்சா, அதனாலதான் நான் வேற ஒன்றும் சொல்லலை.
அட கூறுகட்ட மனுஷா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பண்ண போறேன்னு தெரியல. உங்க அம்மா என்ன சொன்னாலும் நம்புவீரோ? அதானே உங்க அம்மா விஷத்தையே கொடுத்தாலும் பாயாசம்னு தானே நக்குவீரு. இருக்கட்டும், அந்த கிழவிய நான் வீட்டுக்கு வந்தப்புறம் பாத்துக்கிடுறேன். அதை நான் பாடையில ஏத்துறேனா இல்லையான்னு பாரு.
சார் இந்தாங்க சார்.
என்னதுமா இது?
ஹாஸ்பிட்டல் பில்லு பிரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் இருக்குது சார். பில்லு அங்கே கவுண்டரில் கட்டிடுங்க. கட்டிட்டு மெடிக்கலில் அங்கே உள்ளே மெடிக்கல்லாம் இருக்குது, அங்கே மருந்து வாங்கிக்கோங்க. இன்னொரு 15 மினிட்ஸில் நீங்கள் கிளம்பலாம் வீட்டுக்கு. டாக்டர் உங்கள் ஒய்ஃபை டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க.
ஆ okay sister. அட என்னது இது?
என்னப்பா தம்பி, பில்லு எவ்வளவு போட்டிருக்கு?
ஆமாண்ணே, எவ்வளவுண்ணே இப்படி சாக்காவுரிய?
அட ஹாஸ்பிட்டல் பில்லே 10,000 ரூபா போட்டிருக்க.
என்னது 10,000மா?
ஆமா, 10,000 ரூபா பில்ல போட்டு வச்சிருக்காங்க.
அட கடவுளே, ஒரு கோழியை திருடி களவாண்டு குழம்பு வச்சு திங்கலான்னு பார்த்தா அதுக்கு 10,000 ரூபாய் ஃபைனா?
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் உமா. கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியோ? உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க ஏங்க கோவப்படாதீங்க. என் மாமே மதுர வீரே, என் மனசு கேத்த சூரே, உன்னைத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன் தூங்காமலே.
போட்டு போட்டு அப்படிதான் உமா போட்டு கலக்குற போ.
விளையாட்டு பிள்ளைலம்மா. அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்காரன் ஏ மாமா.
அட சும்மா இருமா, எல்லாரும் இருக்காவல்ல.
அடா இருந்துட்டு போட்டு, என் வீட்டுக்காரன் நான் தானே கொஞ்சணும், வேற யாரு கொஞ்சுவா? நானே பயந்து போயிட்டேன் தெரியுமா. நானே உசுறு பொழைப்பனோ பொழைக்க மாட்டோம்னு நினைச்சேன். உங்களை பார்த்த அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு தெரியுமா.
உருட்டு உருட்டு நீ உருட்டு, உன் வாயு உன் உருட்டு, எவ்வளோ வேணாலும் உருட்டலாம்.
நீ முத வெளியே ஓடலாம். புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படியா குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாவ. எல்லாம் பெரிய பொண்ணு ஓடியா நம்ம வெளியே போயிருவோம். வேற இவ யாருன்னே தெரியாதுன்னு நம்மள அடிச்சு வரட்ட போறா.
ஆமாக்கோ, போகிற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. வாங்க நம்ம பஸ்ஸை பிடிச்சி வீடு போய் சேர வழியை பார்ப்போம். இவிய ரெண்டு பேரும் என்னன்னே வந்துட்டு போட்டு.
ஆ வா வா, எல்லாம் நாங்கள் போயிட்டாரோ. தம்பி வாரேன்னு.
ஏக்கா இருங்க, சேர்ந்து போலாம். ஏதாவது ஆட்டோ கிட்ட பிடிக்கேன்.
இல்லப்பா பரவாயில்ல இருக்கட்டும். நாங்க யாருக்கிட்டையாவது வண்டி லிப்ட் கேட்டாவது மாட்டு வண்டியை பிடிச்சினாலும் வீடு போய் சேர்ந்துருவோம். நீங்களும் பத்திரமா வாங்க ரெண்டு பேரும். ஆ போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
கொழுப்பை பற்றிலாக்கம் இந்த உமாளுக்கு.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சேன், நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சேன், அது வளருதையா வயிற்றுக்குள்ள.
அப்படியா? செக்கப் பண்ணியோ?
அட கோமுட்டி தலையா, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கே, கொஞ்சம் சும்மா இரும். போதும் அந்த ஒரு நிமிஷம், போதும் அந்த ஒரு ஸ்பரிசம், மனசுக்குள்ள ரசிச்சுக்கிட்டே நான் வாழ்ந்துடுவேன் பல வருஷம். மாமா உன் மூச்சு பட்டு மொட்டு ஒண்ணு பூவாச்சு, மாமா உன் முத்தம் பட்டு ரத்தம் இப்போ தேனாச்சு, உன்னைத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன் தூங்காமலே. என் மாம மதுர வீரே, என் மனசு கேத்த சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்காரன்.
நீ இப்படி பாடிக்கிட்டே இரு, நான் போய் மெடிக்கல்ல மாத்திரை வாங்கிட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு அந்த பில்லை கட்டிட்டு வாரேன். கொண்டு போய் நேரா அந்த பைத்தியர் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன். முத கண்ணத்துல இருந்து கையெடு, சும்மா நடிப்பா. இப்ப 10,000 ரூபாய் பில்லு நான் தான் கட்டணும். உங்க அப்பா வீட்டுல இருந்தா வரும். நான் போய் பில்லெல்லாம் கட்டிட்டு மருந்து வாங்கிட்டு வரேன்.
அட அவசரப்பட்டு பெரிய பொண்ணையும் லட்சுமி வேற வெளியே வரட்டி விட்டேனே, அது வீட்டுக்கு கிளம்பியிருக்குமே. இவரு வர வரைக்கும் நம்ம மட்டும் தான் ஒத்தையில செவுத்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா?
இங்க பாரு, நீ மட்டும் சும்மா தேவையில்லாம மனசை குழப்பிக்கிட்டு நடக்காத. எல்லாத்துக்கும் காலம் தான் பதிலு. அதனால நீ இப்படியே அமைதியா விடு, பாத்துக்கலாம். நீ சொல்றது சரிதான் சஞ்சய். ஏ சரண், இந்த சந்தோஷம் கூப்பிடுறாங்க, கொஞ்சம் இங்க வாங்க ரெண்டு பேரும். சாமான்லாம் வந்துருச்சு போலயே. இந்த வாரம்ண்ணா. சஞ்சய் வா போவோம், பொருள்லாம் இறக்கணும்ல. இந்த வாரம் இரு. அம்மா சந்தோஷம்னா வந்துட்டாங்க, பொருளெல்லாம் எடுத்துட்டு.
ஆ இந்த வாரையா.
கண்ணி வேடி திரிய வச்சிருக்க கொளுத்தி எப்போ எப்போ எப்பப்போ போடு தன்ன நானே தன்ன நானே தன்ன நானே தத்தித்தா இடதித்தோம் திதித்தித்தா இடதித்தோம் தத்தித்தா இடதித்தோம் திதித்தித்தா இடதித்தோம்.
செஞ்சி வச்ச இடுப்பு சின்னஞ்சிறு மடிப்பு என் மனசு எட ஓடும். பொத்தி வச்ச அழக கூறு போட்டு உசுறு கண்ணுக்குள்ள கடவோடும்.
அதானே இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு என்ன ஆடாம உட்கார்ந்துருக்கான்னு நினைச்சேன். அவ காலு சும்மா இருக்குமா?
எள்ளு பூத்த வயக்காடு தள்ளி போக பொறுக்காது. எள்ளு பூத்த வயக்காடு நீ தள்ளி போக பொறுக்காது. கட்டு காவல் கிடையாது உன் பொட்டுங்கூட கரையாது.
தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்னானா தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்னானா
தன்னன்னானா தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்னானா தன்னன்னானே தானே நானே தன்னன்னானா.
எப்ப எப்ப எல்லாம் ஆட்டத்தை நிப்பாட்டுங்க கொஞ்சம்.
அதெல்லாம் ஆட்டத்தை நிப்பாட்ட முடியாது, என்னன்னு சொல்லு.
எப்ப சோனி அங்க பாரா, அங்க குட்டி யானைலாம் வந்திருக்கு.
என்னது குட்டி யானையா? ஆமா, ஏதோ பொருள் இறக்குறாங்க, யார் வீட்டுக்கோ வந்திருக்காங்க போல இருக்கு ஆளு. அது முட்டாச்சி வீடு தானே? ஆமா, சரண் சஞ்சி எல்லாம் நிக்காம பேரு. இப்ப சந்திய பாத்தியா?
பாத்துட்டு தான் இருக்கேன்.
தம்பி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வைப்பீங்களப்பா, இல்லைன்னா இறக்கி கூட வைங்க. நான் வந்து உள்ள எடுத்து வச்சுக்கிட்டேன். ராத்திரி சித்தப்பா கொஞ்சம் கடையில வேலை இருக்குன்னு நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு கொஞ்சம் பாத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் போயிட்டு வரட்டுமாப்பா, நீங்கள் பாத்துக்கிடுவீங்களா? ஆ சரிண்ணே, நாங்க பாத்துக்கிறோம். இந்த தண்டபணி மாமாவையும் வர சொல்லியிருக்காங்களா அம்மா, அதனால வந்துருவாங்க, நாங்க சமாளிச்சுக்கிட்டோம். நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ஐயா பொருள்லாம் ஏத்திட்டு வந்துட்டியோ?
ஆமா சித்தி, இனிமே நான் கிளம்பணும். சித்தப்பா எல்லாத்தையும் அங்க வண்டி விட்டுட்டு நீ வந்துருந்தாங்க. இப்போ வேற வழிகாட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்தேன். இல்லாட்டினா நான் வந்திருக்க மாட்டேன்.
ஆ சரியா, வா உள்ள வா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போலாம்.
இல்ல சித்தி, நான் கிளம்பணும்.
ஆமாய்யா, எப்படி போவ நீ?
அதான் சைக்கிள் இருக்குல்ல சித்தி, அதை எடுத்துட்டு கிளம்பிட போறேன்.
சைக்கிள்ல போயிருவியப்போ? சரி, அப்போ சாப்பாடு?
சாப்பாடு நாங்க பாத்துக்கிறோம் சித்தி, நீங்க சாப்பிடுங்க. சாப்பாடு அம்மா செஞ்சுட்டாங்களோ?
இந்த அவங்க அம்மா கூட்டாஞ்சோறு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த முடிய போது அதான் அவ அடி பிடிச்சிருன்னு சொல்லி கையோட கிண்டிக்கிட்டே நிக்கா.
சரி, எல்லாம் பாத்துக்கிடுங்க சித்தி, நான் கிளம்புறேன். அம்மாட்ட சொல்லிருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஒரு வாரத்தை உள்ள வந்து தண்ணி குடிச்சிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு போ.
சரி சித்தி, இந்த வாரேன்.
எப்பயும் இவனும் இங்க வந்தானா நம்ம வீட்டுக்கு வராம போக மாட்டானுவல. இன்னைக்கு என்ன ஃபோன் கூட பண்ணல, காலையில இருந்து இங்க தான் இருக்கானுவல, பால் காய்க்கும் போது இங்க தான் இருந்திருப்பானுவல.
தெரில பஜோனி, அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி விடு, வரலன்னா சந்தோஷம். நம்ம வீட்டு பால் செலவாகாதுல, காப்பி போட்டு கொடுக்க வேண்டிய வேலை இல்லை. அம்மையும் வேற வீட்டில் இல்லை, அவனை வராதது நல்லதுதான். சரி வா நம்ம வீட்டுக்கு போவோம். அம்மா கிளம்புனாலும் கிளம்பியிருப்பா, வரும்போது வீட்டில் இல்லைன்னா நம்ம தோலை உரிச்சு விடுவா. வா நம்ம போவோம். எப்ப சின்ன பொண்ணு பூமாரி வாரியெல்லாம் எப்படி இல்லை, எப்படியே கிளம்புறீங்களா வீட்டுக்கு?
இந்தா நாங்களும் வாரோம் வீட்டுக்கு. இப்பயே போய் என்ன பண்ணுறது, போர் அடிக்கும்.
ஆ சரி, அப்போ வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆ போகலாம், வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுவோம் என்ன?
ஆ சரி பே சின்ன பொண்ணு. ஏ தன்னன்னான தன்னன்னான தன்னன்னானா தன தன்னன்னான தானே நானே தன்னன்னானா.
போடை தன்னநானே தன்னநானே தன்னநானா தன தன்னநானே தானே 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 நானா.
என்ன ஆச்சு சரணுக்கு? ஒரு மெசேஜ் கூட பண்ணலை. சரி ஏதோ பிஸியாக இருப்பானா இருக்கும்னு நினச்சேன். ஏதோ நம்மளை அவாய்ட் பண்ணுறானோ, இல்லைன்னா வீட்டில் எதுவும் பிரச்சனையாக இருக்குமா என்னன்னு தெரியலையே. அவங்க அம்மாலாம் வேற இருக்காங்க, ஒருவேளை அதனால் கூட பேசாமல் இருந்திருப்பானா இருக்கும். சரி அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். இப்போ நம்ம கிளம்புவோம் வீட்டுக்கு.
ஏதோ சந்தியா அங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, வாசிக்கிறோம்.
ஆ இந்த வாரேன் ஜோனி.